ஏன் படிக்க அனுப்புறீங்க? ஏன் வேலைக்கு அனுப்புறீங்க? ஏன் வீட்டை விட்டு வெளில போறாங்க? 6 மணிக்கு மேல வெளில என்ன வேலை? இப்படின்னு ஒரு பஞ்சாங்க கோஷ்டி இருக்கு இல்லையா? இது என்ன சொல்லும் அப்படின்னா, இதுக்கு தான் நாங்க சொன்னோம், அன்னைக்கே சொன்னோம், வெளியில அனுப்பாதீங்க, வெளியில அனுப்பிச்சாதான் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு. அவங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா, சரி வீட்டுக்குள்ளேயே நீங்க பெண்களை வச்சிருக்கிறீங்க, எங்கேயுமே வெளியில அனுப்பல, அப்போ வீட்டுக்குள்ள எந்த விதமான பாலியல் அத்துமீறலும் நடக்கலையா? உங்க ரெண்டு பேருக்கும் அந்த இரவு நேரத்துல அந்த இருட்டுல ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல என்ன வேலை?
அங்க என்ன வேலை?
அப்போ நீங்க ஏதாவது நாச செயல் செய்யறதுக்காக வந்தீங்களா கேட்பாங்க இல்லையா? உங்களுக்கு ஏன் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்த நீங்க ஏன் சூஸ் பண்ணீங்க? காருக்குள்ள உங்களுக்கு என்ன பேச்சு? இல்ல ஒரு வீடு இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டா இதை வந்து கண்டிஷன், இது படிச்ச திமிரு, வீட்டுக்கு அடங்காது, இதெல்லாம் குடும்பத்துல எப்படி சரிப்பட்டு வரும் அப்படின்னு இன்னைக்கு வந்து சமூகம் பேசுது இல்லையா? இந்த சூழல்ல அப்போ இதற்கு எப்படித்தான் தீர்வு காண்பது அப்படின்னா, அப்போ காலம் காலமாக பெண்களை நம்ம பலி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? நம்முடைய மகள்களை, சகோதரிகளை, தாய்மார்களை, வயசானவங்களை கூட விடுறது இல்லையே.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்கள் பேசுவதற்காக பேராசிரியர் முனைவர் திருமதி மஞ்சுளா அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி வந்து விமான நிலையத்திற்கு பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு காடு பகுதியில வலுக்கட்டாயமாக எடுத்து சென்று வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வன்கொடுமை செய்த அந்த 3 பேரும் கால்களில் சுடப்பட்டு அவர்கள் போலீஸ் வந்து சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப துரதிருஷ்டமானது. ஏன்னா நம்ம ரொம்ப காலமா வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், பெண்கள் இந்த மாதிரி பாலியல் அத்துமீறலால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்படுவது அல்லது தாக்கப்படுவது இது எல்லாம் வந்துட்டு ரொம்ப மோசமான ஒரு நாட்டினுடைய நிலைமையை வந்து காட்டுது அப்படின்றதுனால நம்ம இதை ரொம்ப காலமா வந்து எதிர்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இதுக்காக மகளிர் அமைப்புல இருந்து எல்லாரும் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னொரு பக்கம் சட்டங்கள் வந்து இன்னும் கிடுக்கு பிடி மாதிரி கொஞ்சம் துரிதமான ஒரு நல்ல தண்டனை, சரியான தண்டனை கொடுப்பதற்கான ஒரு நகர்வை நோக்கி முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கும் கூட இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல் நடக்குது அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? நிறைய பேர் இந்த பழமைவாதிகள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பெண்களை ஏன் வெளியில அனுப்புறீங்க, ஏன் படிக்க அனுப்புறீங்க, ஏன் வேலைக்கு அனுப்புறீங்க, ஏன் வீட்டை விட்டு வெளில போறாங்க, 6 மணிக்கு மேல வெளில என்ன வேலை, இப்படின்னு ஒரு பஞ்சாங்க கோஷ்டி இருக்கு இல்லையா? இது என்ன சொல்லும் அப்படின்னா, இதுக்கு தான் நாங்க சொன்னோம், அன்னைக்கே சொன்னோம், வெளியில அனுப்பாதீங்க, வெளியில அனுப்பிச்சாதான் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு. அவங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா, சரி வீட்டுக்குள்ளேயே நீங்க பெண்களை வச்சிருக்கிறீங்க, எங்கேயுமே வெளியில அனுப்பல, அப்போ வீட்டுக்குள்ள எந்த விதமான பாலியல் அத்துமீறலும் நடக்கலையா, நீங்க உறுதியா கேரண்டியா சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டா எங்க முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அயனாவரத்துல ஒரு லிஃப்ட்டுக்குள்ள மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய ஒரு சிறுமி, அந்த சிறுமிக்கு நடந்த பாலியல் அத்துமீறல்லாம் வந்து செய்திகள்ல நம்ம வாசிச்சோம். அப்போ வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, வெளியில வரக்கூடிய பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்போ இங்க என்ன நடக்குது? இதைத்தான் முதல்ல இந்த சமூகம் அட்ரஸ் பண்ணணும். வீட்டில இருந்து குழந்தைகளை எப்படி வளர்க்குறோம், ஆண் குழந்தை எப்படி வளர்க்குறோம், பெண் குழந்தை எப்படி வளர்க்குறோம். ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை, எவன் கண்டுபிடிச்சானே தெரியல இந்த பழமொழிய இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை. ஏன் வந்து ஒரு ஒரு மருத்துவமனைக்குள்ளேயும் அதாவது கருவுற்று இருக்கக்கூடிய தாய்மாருக்கு ஸ்கேன் பண்றோம் இல்லையா, அந்த ஸ்கேன் பண்றதுக்கு வெளியில ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க. என்னன்னா கருவுல இருக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு சோதித்து பார்ப்பது சட்டப்படி குற்றம். இங்க அந்த சட்டம் மீறக்கூடிய செயல் இங்க நடக்கல, சட்டவிரோதமான செயல் இங்க நடக்கல அப்படின்னு ஏன் வச்சிருக்காங்க? ஏன்னா ரொம்ப வருஷமா கருவுல இருக்கக்கூடிய பெண், இது கருவுல இருக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையா இருந்தா அதை கருவிலேயே கலைக்கக்கூடிய, அது அதுக்கப்புறம் ஒருவேளை வெளியில பிறந்துடுச்சு அப்படின்னு சொன்னா சில கிராமங்கள்ல
இந்த கள்ளிப்பால் ஊத்தி கொல்றது அப்படின்னு
அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்களை கொஞ்சம் கொஞ்சம் தாண்டி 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 இன்னைக்கு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு கிராமத்தினுடைய பேரே, அந்த கிராமத்துக்கு ஏன் அந்த பிரபலம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பெண் சிசுக்களை செய்யக்கூடிய ஒரு கிராமம் உசிலம்பட்டி. அப்போ இந்த மாதிரி இந்த கிராமத்தினுடைய பேர்கள் வந்துட்டு இப்படி எதனால பிரபலம் ஆகணும்னு ஒண்ணு இருக்கு. இது எதனால பிரபலம் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு சிசுக்கொலை செய்வதனால அந்த பேர்கள் வந்து இந்த தொடர்ச்சியாக வரலாற்றுல வந்துட்டே இருந்தது. இன்னைக்கு அதுல கொஞ்சம் ஒரு நம்ம நினைக்கக்கூடிய நம்பிக்கைக்கு உரிய ஒரு இதுவா மாறி இருக்கு. இன்னைக்கு பெண் சிசு கொலை அப்படின்றது வந்து பரவலாவே வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்போ இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு எவ்வளோ வேலை பார்த்துருக்குறோம். கருத்தம்மான ஒரு படம் வந்தது. அந்த கருத்தம்மா படத்தினுடைய கதைக்கரு என்ன அப்படின்னா பெண் சிசு கொலை கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தையா இருக்கிறதுனால அதுக்கு வந்து கள்ளிப்பால் கொடுத்து சாகடிச்சிடலாம் அப்படின்னு போகும்பொழுது அந்த குழந்தைய வேற ஒருத்தவங்க எடுத்துட்டு போய் வளர்த்து அந்த குழந்தை வந்து மருத்துவராய் மாறி நிற்கும். அந்த மருத்துவர் எந்த குழந்தை வேண்டான்னு நினைச்சாரோ அந்த தகப்பனுக்கு வந்து உடம்பு சரியில்லாதப்போ மருத்துவம் பார்க்கும். அப்படி அந்த கதை வந்து வரும்.
அந்த கதை வருவதற்கு எது பின்னணி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உசிலம்பட்டி மாதிரியான கிராமங்கள்ல பெண் சிசு கொலை தொடர்ச்சியாக நடந்ததனுடைய வெளிப்பாடு தான். அதை தடுத்து நிறுத்துறதுக்கு கலை இலக்கியம் ரொம்ப சிறப்பான ஒரு ஆயுதம். அதனால அதை வந்து ஒரு பிரச்சார ரீதியில வந்து கையில எடுக்கிறாங்கன்னு சொல்லி பாக்குறோம். அப்போ இன்னைக்கு பெண் சிசு கொலை ஓரளவு குறைஞ்சிருக்கா? ஆமா, குறைஞ்சிருக்கு. அப்போ அந்த குறையறதுக்கு நம்ம என்னெல்லாம் திட்டங்களை தீட்டியிருக்கோம், என்னெல்லாம் செயல் திட்டத்தை முன்னெடுத்தோம், எப்படி வந்து அதை கொண்டு போய் சேர்த்திருக்கோம் அப்படின்றது ஒரு பெரிய நீண்ட வரலாறு. இன்னைக்கு நமக்கு கண்ணு முன்னாடி பூதாகரமாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த பாலியல் வன்கொடுமை. இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எப்போ இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்ற மாதிரி எப்போ இதுக்கு வந்து நிறுத்த போறோம், எப்போ இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க போறோம் அப்படின்றத நோக்கித்தான் இந்த சமுதாயம் நகர வேண்டும். இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன ஒரு சின்ன ஆறுதல் அப்படின்னு கேட்டா, ஒரு 11:30 மணி அளவுல அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய காதலன், அந்த பையன் தான் என்ன பண்ணியிருக்கான், அந்த இளைஞன் வந்துட்டு தன் மேல வந்து கத்தி குத்துலாம் விழுந்திருக்கு, அதுல மயங்கி விழுந்துட்டான். அதுக்கப்புறம் ஒரு 11:30 இரவு 11:30 மணி அளவுல அவனுக்கு மயக்கம் தெளிஞ்சு காவல்துறைக்கு வந்து செய்தி வந்து சொல்லியிருக்கான். அதுக்கப்புறமா ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ள காவல்துறை வந்தாச்சு. வந்து அந்த நபரை, அந்த இளைஞனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து ரொம்ப தேடி இருக்கிறாங்க. தேடி பார்த்து அப்புறம் கண்டுபிடிச்சு யார் அவங்க அப்படின்னு சொல்லி துரிதமா, அங்க ரொம்ப வீடுகள் இல்லாதனால அந்த இடத்துல சிசிடிவியும் இல்லை. இப்போ இந்த பட்சத்துல எப்படி அங்க யார் இருந்தாங்கன்னு சொல்லி எப்படி பாக்குறதுன்னு போது, அதை தாண்டி அதை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல எங்கெல்லாம் சிசிடிவி கிடைச்சதோ அதையெல்லாம் வச்சு ஓரளவு அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிச்சு இவங்க தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போகும்பொழுது அவங்க காவல்துறையே தாக்கியிருக்கிறாங்க. அரிவாள் கொண்டு காவல்துறையே தாக்கி கடைசியா அவங்கள பிடிக்கிறதுக்கு வேற வழி இல்லாம காலில் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்போ சம்பவம் நடந்து கொஞ்ச நேரத்துல அந்த யார் வந்துட்டு குற்றவாளிகளோ அவர்களை காவல்துறை பிடித்திருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் ஆறுதலான விஷயம். இதுக்கு முன்னாடியா இருந்திருந்தால், நீ ஏமா அங்க போன, அந்த இளைஞனை கூட நீ ஏன்பா அங்க போன, உங்க ரெண்டு பேருக்கும் அந்த இரவு நேரத்துல அந்த இருட்டுல ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல என்ன வேலை?
அங்க என்ன வேலை?
அப்போ நீங்க ஏதாவது நாச செயல் செய்யறதுக்காக வந்தீங்களா கேட்பாங்க இல்லையா? உங்களுக்கு ஏன் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்த நீங்க ஏன் சூஸ் பண்ணீங்க? காருக்குள்ள உங்களுக்கு என்ன பேச்சு? ஓ, நீங்க காதலர்கள்னா வெளியே வந்து பேச வேண்டியதுதானே, வெளிப்படையா எல்லாரும் இருக்கிற இடத்துல வந்து பேசிக்க வேண்டியதுதானே, அது என்ன தனிமையில இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்க ஏதோ தேச விரோத செயல் செய்றீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு இடத்தையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு இளைஞன் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நீங்க இதை வந்து ஒரு கேஸா வழக்கா எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே காவல்துறை வந்திருக்கு அப்படின்றத நான் ஒரு சின்ன ஆறுதலா பாக்குறேன். அப்போ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நம்ம எவ்வளவு உழைச்சிருக்கோம், அதை பார்க்கணும் இல்லையா? அப்போ ஒரு காவல்துறையில இருக்கிறவங்களும் மனிதர்கள் தான். அந்த மனிதர்களுக்குள்ளேயும் 6 மணிக்கு மேல ஏன் வெளியில போன அப்படின்ற ஒரு கருத்தாக்கம் இருக்கும் இல்லையா? அதை தாண்டி இன்னைக்கு அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ ஒரு சின்ன மாற்றம் அப்படின்றது நடந்திருக்கு அப்படிதான் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக வரும்பொழுது பெண்களை வந்து படிக்க வச்சதுனால, பெண்கள் வேலைக்கு போறதுனால குடும்ப அமைப்பே சதஞ்சு போச்சு. அதுவும் இன்னைக்கு 2K கிட்ஸுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, 90 கிட்ஸ் லாஸ்ட்ல இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதே கஷ்டமா இருக்கு. ஏன்னா பெண்கள் வந்து இன்னைக்கு கண்டிஷன் போடுறாங்க. அப்போ ஆண்கள் வந்துட்டு எனக்கு முடி நீளமா இருக்கணும், பொண்ணு வெள்ளையா இருக்கணும், அப்படியே இது வந்து சுண்ணா ரத்தம் வரும், அந்த பெண் படிச்சிருக்கணும், இப்படியெல்லாம் கேட்கும் பொழுது அதை வந்து கண்டிஷன் அப்படின்னு பார்க்காத இந்த சமூகம் பெண்கள் வந்து ஒரு என்னை விட ஒரு 100 ரூபாய் அதிகமா சம்பாதிக்கணும், இல்ல ஒரு வீடு இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டா இதை வந்து கண்டிஷன், இது படிச்ச திமிரு, வீட்டுக்கு அடங்காது, இதெல்லாம் குடும்பத்துல எப்படி சரிப்பட்டு வரும் அப்படின்னு இன்னைக்கு வந்து சமூகம் பேசுது இல்லையா? இந்த இடம் மாறணும். இந்த இடம் மாறும் பொழுதுதான் இப்போ இந்த மாதிரி இந்த பாலியல் வன்கொடுமை இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதுல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நம்ம வளர்ப்பு முறையிலேயே சொல்லிட்டே வரோம் இல்லையா, அப்படி வளர்ப்பு முறையிலேயே வந்துட்டு ஜான் பிள்ளை அப்படின்றதும் இந்த பெண்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்துட்டு நம்ம பிறந்த உடனே நகை சேர்க்கணும், சொத்து சேர்க்கணும், அது கல்யாணம் பண்ணி வைக்கிறது. அதாவது ஒரு பெண் குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னா அதோட வாழ்க்கையே கல்யாணம் தான், அதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. நம்ம சமீபமாக வரதட்சணையின் காரணமாக எத்தனை பெண் குழந்தைகள் பெண்கள் வந்துட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம செய்திகளை பார்த்தோம். அதுலேயும் 300 சவரன் போட்டவங்க, 100 சவரன் போட்டவங்க, இந்த மாதிரி வீடுகளுக்குள்ளேயே இந்த தற்கொலை அப்படின்றது வந்து தவிர்க்க முடியல அப்படின்னா சாமானியர்களுடைய வீட்டினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு ஒரு சவரன் வாங்குறதே அப்படின்றதே ஒரு சாதாரண வீட்டுல குதிரை கொம்பா இருக்கு. அப்போ இந்த மாதிரியான சூழல்கள்ல இந்த சமுதாய அமைப்பு அப்படின்றது கொஞ்சம் மாறணும். அப்போ நீங்க வளர்க்கும் பொழுதே இதை எல்லாத்தையும் கொண்டு வரணும். இப்போ கோவை சம்பவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த நபர்கள் வந்து சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு வந்துட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த தண்டனையை பார்த்து அந்த நடவடிக்கையை பார்த்து மற்றவர்கள்லாம் திருந்த வேண்டும், சரிதான், நானும் ஒத்துக்கிறேன். எனக்கும் அந்த மாதிரியான ஒரு கோபம் தான் வருது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கருத்தடையெல்லாம் பண்ணிடலாமா, அந்த மாதிரியான பல வன்முறையான சிந்தனைகள் கூட நமக்குள்ள வருது. இன்னும் கூட சில படங்கள் எல்லாம் ஆண் உறுப்புகளை வெட்டக்கூடிய பகுதிகளை எல்லாம் கூட சில படங்கள்ல வந்து காட்சி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் பாக்குறோம். நான் அதையெல்லாம் சொல்ல வரல. அப்போ இந்த இடத்துக்கு என்ன தீர்வு, தீர்வை நோக்கி நம்ம நகர வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். ஏன்னா பெண்கள் வந்து இன்னைக்கு வெளியில வராங்க, அவங்கள வேலை பார்க்குறாங்க, அவங்க சொந்த சம்பாத்தியத்துல சுய காலில் நிற்கக்கூடிய எல்லா சாத்தியங்களும் இன்னைக்கு வந்தாச்சு. அரசாங்கம் கூட தோழிகள் விடுதி அப்படின்னு அமைச்சு நீங்க படிக்கிறதா இருந்தாலும் அல்லது வேலை தேடுவதாக இருந்தாலும் அல்லது வேலைக்கு போபவர்களாக இருந்தாலும் அந்த தோழிகள் விடுதிகளை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதனால இந்த சூழல்ல அப்போ பெண்கள் இதுவரைக்கும் அடிமைப்பட்டவர்கள், அப்பாவுக்கு சகோதரனுக்கு, பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு அப்படின்னு சொல்லி அடிமைப்பட்டவர்கள் அப்படின்ற நிலைமையில இருந்து நம்ம இன்னைக்கு கொஞ்சம் மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் எவ்வளவு காலம் ஆயிருக்கு. எல்லாம் இன்னைக்கு மாதிரி இப்படி சொடுக்கு போடுற நேரத்துல எதுவுமே மாறிடாது. எங்கேயோ பாலஸ்தீனத்துல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு வள்ளுவர் கோட்டத்தினுடைய வாசல்ல இருந்து ஒரு தார்மீக ரீதியில ஒரு அறப்போராட்டம் பண்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா உடனடியாக நடந்துடாது. ஆனால் அது ஒரு அதிர்வலையை உண்டாக்கும். ஒரு ஒரு அதிர்வலையா சேரும் பொழுதுதான் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அப்போ அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம இன்னைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா ஆரம்பத்துல இருந்து நம்ம அதற்கான செயல் திட்டங்களை வகுத்து கொண்டு வரணும். இப்போ ஒரு சாதாரணமாக 2 ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் இருக்கக்கூடிய வீடுகள்ல எப்படியான ஒரு வளர்ப்பு முறை இருக்கு, அதுல இருந்து நம்ம கவனம் செலுத்தினால்தான் இதுக்கு வந்து ஒரு தீர்வை நோக்கி நகர்த்த முடியும். கடுமையான சட்டங்கள் வேண்டும், ஆமா வேண்டும். கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட வேண்டும், ஆமாம் வேண்டும். அதை தாண்டி மனமாற்றத்துக்கு என்ன செய்றோம்? இது சட்ட ரீதியாக ஒரு குற்றம் நடந்ததுக்கு அப்புறமா சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறையை கொண்டு வரோம். இன்னும் கூட சில பேருக்கு வந்து ஒரு ஆசை உண்டு. என்னன்னா, அரபு நாடுகள்ல இந்த மாதிரி பாலியல் சார்ந்த பிரச்சனைகள், அதற்கான குற்றங்களை செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை, கல்வீச்சு, இல்ல எல்லாருடைய எதிரிலையும் தூக்குல போடுறது, இந்த மாதிரி தலை, இந்த மாதிரி உயிர் வந்துட்டு உத்தரவாதம் இல்லாத சில தண்டனைகளை நம்ம பார்க்குறோம்.
தலை துண்டிக்கிறது.
அந்த மாதிரியான தண்டனைகளை கொண்டு வந்துட்டா இங்க சரியாயிடும் அப்படின்லாம் கூட சில பேர் நம்புறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது தெரியல. ஏன்னா நம்ம ஒரு மனித உரிமை அப்படின்ற ஒரு
ஒரு ஜனநாயகமான ஒரு நாட்டுல வாழ்ந்துட்டு நம்ம மரண தண்டனைகளையும் நம்ம எதிர்க்கிறோம். நம்ம
எதிர்க்கிறோம். இப்போ இந்த சூழல்ல அப்போ இதற்கு எப்படித்தான் தீர்வு காண்பது அப்படின்னா, அப்போ காலம் காலமாக பெண்களை நம்ம பலி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? நம்முடைய மகள்களை, சகோதரிகளை, தாய்மார்களை, வயசானவங்களை கூட விடுறது இல்லையே, ரொம்ப குழந்தை, சின்ன குழந்தை, சிறுமியை கூட விடுறது இல்லையே. அப்போ இதற்கு என்னதான் தீர்வு கொண்டு வருவது? எந்த மாதிரியான தீர்வுகள் கொண்டு வந்தாலும் மனமாற்றம் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமானது. மனமாற்றத்தை நம்ம சாத்தியப்படுத்திட்டோம்னா, தமிழனை பொறுத்த வரைக்கும் அற வாழ்க்கை தான் அவனுடைய வாழ்க்கை. நீங்க சங்க இலக்கியங்கள்ல ஒவ்வொரு இலக்கியத்தையும் ஒவ்வொரு பாடல்களையும் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா அதனுடைய அடிநாதமாக இருப்பது அறம்தான். அறமற்ற ஒரு வாழ்க்கையை தமிழன் வாழ்ந்ததே கிடையாது. அறமற்ற ஒரு வாழ்க்கைக்கு தமிழன் ஆசைப்பட்டதே கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், அதனால நீ வந்து இன்னைக்கு இதை வந்து தானம் செய் அப்படின்னு சொன்னா, நான் வியாபாரி கிடையாது, இந்த பொருளை வித்தா இந்த லாபம் கிடைக்கும், இந்த அளவுக்கு நம்ம அதை விலை வச்சு வித்தோம் இந்த லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வணிகன் கிடையாது. நான் வணிக நோக்கத்துல இந்த அறத்தை நான் செய்யவே மாட்டேன், எனக்கு அது திருப்பி கிடைக்காமல் போனாலும் கூட நான் அறம் செய்வேன் அப்படின்னு சொல்லுவதுதான் தமிழ் இலக்கியம். அப்படி வாழ்ந்தவர்கள் தான் தமிழர்கள். இந்த தமிழ் சமுதாயத்துல பெண்களை சமநிலையில வச்சு மதிச்ச இந்த தமிழ் சமுதாயத்துல இது போன்ற செயல்பாடுகள் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு ஆதங்கமா இருக்கு நமக்கு. அப்போ எங்க இதற்கான சீரழிவு நடக்குது? எப்படி நம்ம வந்துட்டு இணையர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல திடீர்னு வேற ஒரு சொல்லாடல் வருது இல்லையா? திருவள்ளுவர் கூட வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த மாதிரியான சொல்லாடல் இருக்கக்கூடிய சமூகத்துல ஆண்னா ஒசத்தி பெண்ணா தாழ்ச்சி அப்படின்ற ஒரு இடம் எங்க வருது? நம்ம சமூகத்துல பரிசம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டது தான் இருக்கு. ஆனா திடீர்னு வரதட்சணை கொடுப்பது அப்படின்றது எப்போ வந்தது? அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு ஆரிய சிந்தனைகளால், ஒரு ஆரிய தத்துவங்களால் ஒரு பெண் என்பவள் கன்னிகா தானம், ஒரு தானம் செய்யக்கூடிய பொருளா பெண்ணு. ஒரு பாக்ஸ் இருந்தா ஒரு பாக்ஸை வந்து தானம் பண்றோம். ஒரு உணவு வந்து இருக்கு அப்படின்னா அந்த உணவை வந்து தானம் பண்றோம். இப்போ கன்னிகா தானம்னா அப்போ பெண்ணை வந்து தானம் பண்றீங்கன்னா அப்போ பெண் வந்துட்டு உயிரற்றவளா அல்லது உணர்வற்றவளா அல்லது எதற்கும் லாயக்கற்றவளா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்படி எதற்கும் லாயக்கற்றவளாக அவள் வெறும்னே பாலியல் ஆசையை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு பண்டம், அதற்கான ஒரு பொருள் அப்படின்னு ரொம்ப வருஷமா கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க இல்லையா? அந்த இடத்துலதான் இந்த பிரச்சனையை உதிக்குது. அந்த எண்ணங்களை வந்து மாத்துற வரைக்கும் இதற்கு வந்துட்டு நம்ம சட்டங்கள் கொண்டு வரோம், தண்டனைகள் கொண்டு வரோம், துரிதமான நடவடிக்கையும் எடுக்கிறோம். இன்னும் கேட்டா தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஒரு மாதத்துல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த சூழல்ல விரைவாக நம்ம செயல்பட்டாலும் கூட இங்க முடிஞ்சிருச்சு அப்படின்னா இன்னொரு ஒரு இடத்துல தொடங்கிடுதே. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு ஒரு பாலியல் அத்துமீறல் நடந்தப்போ அதற்கு துரிதமாக ஒரு ஆண்டுக்குள்ள அதற்கான தண்டனையும் பெற்று கொடுத்தாச்சு. அப்போ இதோட முடிஞ்சிடும் அப்படின்னு நமக்கு ஒரு ஆசுவாசமா இருந்தது. ஆனா மறுபடியும் மறுபடியும் வரும் பொழுது மனித மாற்றம், மனித மன மாற்றம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்கின்றது. அதனால நம்ம வீடுகள்ல இருந்து குழந்தைகளை வளர்க்கும் பொழுது இந்த மாதிரி வளர்க்கணும். இல்லாட்டி வன்முறை தான் தீர்வா இருக்கும். அப்படின்னா இப்போ ஆண் குழந்தைகளுக்கு வந்துட்டு ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யணுமோ அரசாங்கம் அதை செஞ்சு விட வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு நிலைமை தான் நம்ம எல்லாருக்குமே தோணுது. அதனால ஒரு மனித மன மாற்றத்தை அற வழியில தமிழ் சமுதாயத்துல என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருந்தது, பெண்களை எப்படி மதிச்சாங்க அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து மறுபடியும் அந்த சிந்தனைகளை நம்ம மீட்டுருவாக்கம் செய்வதன் வழியாக சமூகத்துல ஒரு நல்ல விழிப்புணர்வை கொண்டு வருவதன் வழியாக ஆண்களும் பெண்களும் வேற வேற கிடையாது, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு உணர்வு ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் எல்லாம் ஒண்ணுதான், ஏதோ உடல் ரீதியாக சில மாற்றங்கள் இருக்கு, சில வகையில வந்துட்டு அந்த குழந்தை மாதிரியான விஷயங்கள்ல பெண்களுக்குன்னு சில ஹார்மோன்கள் சுரக்குது, ஆண்களுக்குன்னு சில ஹார்மோன்கள் சுரக்குது, அந்த மாதிரி தான் இருக்கே தவிர மற்றபடி ரெண்டு பேருமே வந்துட்டு சமமானவர்கள் தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ கிடையாது அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து உணர்த்த வேண்டிய காலத்துல இருக்கிறோம். பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இந்த மாதிரி மாரல் வேல்யூஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நீதி நெறி சார்ந்த இது சார்ந்த ஒரு வகுப்பு நடத்துவதும், அந்த வகுப்புகளுக்குள்ள பெண்களை எப்படி நடத்த வேண்டும், பெண்களை பார்த்துட்டு நீ கராத்தே கத்துக்கோ, நீ குங்ஃபு கத்துக்கோ, நீ தற்காப்பு கலையை கத்துக்கோ அப்படின்னு சொல்றதை விட ஆண்களை பார்த்து பெண்களை எப்படி மதிக்கணும் தெரியுமா, பெண்களை எப்படி வந்து கூப்பிடணும் தெரியுமா, பெண்களோட எப்படி நீங்க பேசணும் தெரியுமா அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த வந்து கற்றுக் கொடுக்க வேண்டியது இன்னைக்கு கடமை.
மதிக்க கத்துக்கணும்.
அதை தாண்டி சமூக ஊடகங்கள்ல ரொம்ப கேவலமா ஆபாசமான எத்தனையோ வந்துகிட்டு இருக்கு. அதனால அரசு, குறிப்பாக ஒன்றிய அரசு, ஏன்னா ஊடகங்கள் பொறுத்த வரைக்கும் அதனுடைய அத்தனை கட்டுப்பாடுகளும் ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. அந்த ஒன்றிய அரசு பிள்ளைகள் எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்க கூடாது அப்படின்றத கண்காணித்து அதை மட்டுமே, நல்ல விஷயங்களை மட்டுமே குழந்தைகள் பார்ப்பதற்காக, ஒட்டுமொத்த இந்திய சமூகம் பார்ப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அதனால அரசுல இருந்து, வீடுகள்ல இருந்து, சமுதாயத்தில இருந்து எல்லாரும் ஒன்றிணைந்து உழைத்தால்தான் எப்படி பெண் சிசு கொலை அப்படின்றதுக்கு வந்து ஓரளவு நம்ம முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறோமோ அந்த மாதிரியான ஒரு முற்றுப்புள்ளி பாலியல் அத்துமீறலுக்கும் ஏற்படும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றிங்க.